ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பூபதி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, madurai யில் இருக்கக்கூடிய அக்வா கார்ட் அப்படிங்கிற ஃபிஷ் ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஏகப்பட்ட ஃபிஷ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, எல்லாமே போய் பார்ப்போம் அப்படிங்கிறக்காக வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அரோனாஸ் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது, பார்த்தாவே தெரியும். 2 அரோனா இருக்குது. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. நான் வந்து கேமராவில் அந்தளவுக்கு எடுக்க முடியல. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா டைகர் பார்ப்பு. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு, க்ரீனு இது எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா சிக்லெட் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாரான்ஸ். இந்த ஃப்ளாரான்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹம்ப் வந்துருக்கக்கூடியதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஷோக்காக வச்சுருக்காங்க. இது ஒரு பெரிய ஃபார்ம் தான், நல்லாவே இருக்குது. நான் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டேன். செம்மையான ஒரு ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா யூனிக்கான வெரைட்டியும் சிலதெல்லாம் இருக்குது. அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே ஏகப்பட்ட மாலிஸ் வெரைட்டி வச்சுருக்காங்க, கப்பீஸும் வச்சுருக்காங்க. மாலிஸ் ஏகப்பட்டது இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஃபிஷ் இருக்குது. கோல்டு ஃபிஷ்ஷும் வந்து பார்த்திங்கன்னா ஒரண்டா கோல்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியில் தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட வெரைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கப்பி ஃபிஷ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கப்பின்னு தான் நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சலு. இது வந்து பிளாக் கலர் ஏஞ்சல். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து ஆஸ்கரு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது ப்ரீட் பண்ணுறாங்களா என்ன அப்படின்ட்டு எனக்கு தெரில. இந்த பார்பு வேணால் பார்த்திங்கன்னா இந்த டைகர் பார்பு இது வந்து நிறையா வந்து ப்ரீட் பண்ணுறாங்க. உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் செக்ஷன் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வந்து ப்ரீட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீனும் அழகாக இருக்குது, ரெட்டும் நல்லா இருக்குது. அதில் அந்த ஆரஞ்சு கலர் செம்ம க்யூட்டாக இருக்குது. அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும், அது ரோஸ் மாதிரி தெரியுதுங்களா? இது ரொம்ப அழகாக இருக்குது. இது எனக்கு ரொம்பவுமே பர்சனலாக பிடிச்சிருக்கு. இதுவும் நாங்கள் முடிஞ்சால் வாங்கிட்டு போக போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அலிகேட்டர் கார் வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய அலிகேட்டர் கார் பார்த்தீங்களா? முதலை மீன் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய சைஸுங்க. தொட்டி வந்து நல்லா பெருசாக இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அலிகேட்டர் காரெலாம் நம்ம வளர்த்த முடியும். நம்ம சின்னதாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வாங்கிடலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மீன் என்னென்னு எனக்கு தெரில, யாராச்சும் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாரான் மாதிரி தான் இருக்குது. ஃப்ளாரானுக்கு எப்படி மேலே கொண்டை இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. என்னோடய கேமராவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட கலர் வந்து தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நேரில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா எல்லோயிஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான எல்லோ கலர் நல்லா தெரியுது. சூப்பராக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. ஆனால் கேமராவில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு என்னால் வந்து குவாலிட்டியை காட்ட முடியல அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தம். இவங்க வந்து ப்ரீடிங் பண்ணுறாங்க. அது ஃபைட்ரு வந்து ஏகப்பட்ட ஃபைட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மூன்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல் மூன்ஸ் கிடையாது, இதெல்லாம் ஆஃப் மூனு. ஃபுல் மூணும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறாங்க. இங்கே ஆஃப் மூன் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைக்கிது ப்ரைஸு. பார்த்திங்கன்னா தெரியும், ஏகப்பட்டது இருக்குது.
ஃபைட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களே வந்து ஓன் ப்ரீட் பண்ணுறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. யாராவதுக்கு வேணும்னா கூட கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், வேணா கேட்டு பாருங்கள். wholesale and retail ரெண்டுமே வந்து இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்லேயும் இருக்குது. இதோட நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய ஃபிஷ் வந்து காலி ஆயிடுச்சு, அதனால் இப்படி இருக்குது. சரிங்களா? மாலிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிடக்கு. மாலிஸில் ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கௌரா மீன். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா சில திங்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சிக்லெட்டு, இதில் நான் கொஞ்சம் இருக்குது. இது மாலிஸ், இது சாக்லேட் மாலி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி இருக்குது. உள்ள பண்ணை இருக்குது, அதில் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள், காட்டுறேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபைட்ரு தான். மேக்ஸிமம் ஃபைட்ரு தான் அதிகமாக எனக்கு கண்ணுக்கு தெரிகிற வரைக்கும் ஃபைட்ரு நிறையா தெரியுது. அது போக பார்த்திங்கன்னா மாலி இன்னும் நிறையா வச்சுருக்காங்க. நான் எல்லாமே ஒவ்வொன்றா காட்டுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல் ப்ரீடிங் உள்ள செட்டப் இருக்குது, அதுவும் உங்களுக்கு நான் காட்டுறேன். அது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாலிஸு, இதெல்லாம் ஃபைட்டருக்கான பாட்டில்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விற்றுட்டு பாட்டில்லாம் கீழே வச்சுருக்காங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து இருக்கிறது பாட்டிலிங்கில் வச்சுருக்காங்க. பாருங்கள், இதில் ப்ளட் வார்ம்ஸ் வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட ப்ளட் வார்ம்ஸ் இருக்குது. இது வந்து மீன் இல்லாதப்போ ஃபீடிங்காக போட்டிருப்பாங்களோட்டிருக்கு, அது அப்படியே இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ளட் வார்ம்ஸ் சாப்பிட்டு வளருது, அதனால் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணையோட என்ட்ரன்ஸ் இருக்குது. இது ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட தொட்டி இருக்குது. இந்த பக்கமும் தொட்டி ஃபுல்லாக இருக்குது, அந்த பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட தொட்டி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா டைகர் பார்ப் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ப்ரீட் பண்ணுறக்காக வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும், எல்லா கலருமே இருக்குது. நல்லா பேரண்டட் சைஸாக இருக்குது, நல்லா பெரிய சைஸாக இருக்குது. இதுவும் இங்கே கிடைக்கும், ஆனால் பேரண்டட் தருவாங்களான்னு எனக்கு தெரில. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் மாலி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜீப்ராலாம் வச்சுருக்காங்க. நிறைய ஃபிஷ்ஷஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரீடுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட கலர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜீப்ராஸ் இருக்குது. ஜீப்ராஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு, க்ரீனு அதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அது நான் உங்களுக்கு பக்கத்துலேயே போய் காட்டுறேன், தொட்டியில் இறங்கி போய் காட்டுறேன். இறங்கி போய் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா கொய்கார்ஃப், அதாவது பட்டர்ஃப்ளை அப்படின்னு சொன்னாங்க. ஒயிட் கலரில் இருக்குது. பட்டர்ஃப்ளையில் கொய்கார்ஃபு. இது எவ்வளோ ப்ரைஸ்ன்னு தெரில, நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா நல்லா பெருசாச்சுன்னா நல்லா அந்த வால் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜீப்ரா. ஜீப்ராவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கலர் இருக்குது. எல்லோ தான் அதிகமாக இருக்குது, ஆரஞ்சு எல்லோவும் அதிகமாக இருக்குது, க்ரீன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதில் 2-3 தொட்டி போட்டிருக்காங்க, பார்த்திங்கன்னா தெரியும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜீப்ரா தான். ஜீப்ராவும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்ட்டு எனக்கு சரியாக தெரில. அது தெரிஞ்சுன்னா கீழே நான் வந்து சொல்கிறேன். அதான ப்ரைஸ் வந்து டீட்டெயில்ஸை கீழே நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ ஃபிஷ் இருக்குதுன்னு. எல்லா தொட்டியும் போய் பார்ப்போம், என்னென்ன தொட்டியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு ஃபுல்லாக பார்ப்போம். இங்கே எப்படி வந்து ப்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் போய் பார்ப்போம். அந்த ப்ரீடிங் செக்ஷனை போய் நான் காட்டுறேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொய்கார்ஃபு தான், ஏகப்பட்ட கொய்கார்ஃப் இருக்குது. இதில் அந்த பக்கம் நான் நடந்து போய் காட்டுறேன் இருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொய்கார்ஃபு. இது பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இந்த தொட்டியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் அப்படியே உள்ளே பூந்து போகிற மாதிரி இருந்துச்சு அந்த தொட்டியில். பாருங்கள், அந்த அதில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது பாருங்கள் கலர்ஸ் எல்லாம். கொய்கார்ஃப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொய்கார்ஃப்னு சொன்னாங்க. இதில் நிறையா இருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூந்து உள்ளே போகுது, தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குல்ல ஃபிஷ்ஷு. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே ப்ரீட் பண்ணுறாங்களா என்ன அப்படின்ட்டு எனக்கு தெரில. இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் பூராமே மாலிஸ் தான் வச்சுருக்காங்க. மாலிஸில் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸ் மாலி அதெல்லாம் வச்சுருக்காங்க. நான் இப்போ வாங்க அதையும் போய் காட்டுறேன். பாருங்கள் தண்ணியில் எப்படி ஏர் சர்க்குலேஷனுக்கு அப்படியே வந்து நின்றுட்டுருக்கு அந்த மீன்லாம். இதில் 1 2 டெத்தாக இருக்குது, இதை கவனிக்காமல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாங்க அந்த பக்கம் போய் பார்ப்போம். இது அப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதே தான். இது ஃபுல்லாகவே நிறைய தொட்டி இருக்குது. எல்லா தொட்டியுமே நான் காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாலிஸ் தான். மாலிஸ்லேயே ஏகப்பட்டது இருக்குது, பிளாக்கெல்லாம் இருக்குது. இதுதான் வந்து ப்ரீடிங் செக்ஷனு. நல்லா பெரிய சைஸ் இது. இதை விட பெரிய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ள தொட்டியில் வச்சுருக்காங்க, அது செமையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சலு ப்ரீடிங்க்காக வந்து ரெடி பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. இது என்னென்ன வெரைட்டின்னு எனக்கு தெரில. ஆனால் ரெண்டு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சல் இருக்குது. குவாலிட்டிஸ் வந்து செம்ம குவாலிட்டியாக இருக்குது. இதோட குட்டிகளும் இருக்குது, நான் அதுவும் காட்டுறேன் எப்படி வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ குட்டி இருக்குன்ட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டிலிங் சைஸ் மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் இங்கேயே ப்ரீட் பண்ணுறாங்க. இதோட பெரிய மீன் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்குது, நான் அதை காட்டுறேன். ஏதோ சிக்லெட்டு தான், எல்லோ சிக்லெட்டு, ப்ளூ இருக்குது. ப்ளூ மார்ஃப்னு சொல்லுவாங்க. ப்ளூ அப்புறம் எல்லோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. பாருங்கள் இது சைஸு. இது ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக நான் இதை வந்து வாங்கிட்டு போவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீட் போட ட்ரை பண்ணுவோம். எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆகுது அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோவாக கொடுக்குறேன். இவங்க நிறையா வந்து பார்த்திங்கன்னா டேப்னியா மொயினா இந்த மாதிரி கொடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா இதை காப்பாற்றுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சர்வேல் ரேட் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் நல்லா குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணி ஃபிஷ்ஷை வந்து ப்ரீட் பண்ண முயற்சி செய்வோம். நம்மளுக்கு இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிறத காட்டுவோம். இதில் ஒரு ஃப்ளாரானு இருக்குது பாருங்கள். அதில் விடோலாம் நிறைய வச்சுருக்காங்க. விடோ அங்கே உள்ளே வச்சுருக்காங்க, ஏகப்பட்ட விடோஸ் வச்சுருக்காங்க. எல்லாம் ஏஞ்சல் பேபிஸ், சின்ன சின்ன ஏஞ்சல் குட்டிங்க. இதெல்லாம் எல்லாமே டேஃப்னியாக போட்டு தான் வளர்த்துறாங்க. சாக்லேட் மாலி, சாக்லேட் மாலியில் ஏகப்பட்டது இருக்குது. எவ்வளோ வேணாலும் தருவாங்கன்னு நினைக்கிறேன், அவ்வளோ வச்சுருக்காங்க. நிறைய தொட்டியில் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் மாலிஸ் தான் நிறையா இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ இருக்குன்ட்டு. இதெல்லாம் ரொம்ப சீப்பாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரேட்டு போகும்போது முடிஞ்சால் கேட்டு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாரான்ஸ் தான். ஆனால் இதோட கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம ஃப்ளாரான்ஸ் மாதிரி இல்லாமல் அதில் பரன்சாய் அந்த மாதிரி இது எதுன்னு போட்டிருக்காங்களா என்னென்னு தெரில. அது நான் கேட்டு சொல்கிறேன்.
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபிஷ் தான். கோல்டு ஃபிஷ் பார்த்திங்கன்னா இதில் ஒராண்டா கோல்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா தெரியும். ஹெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் கம்பளி பூச்சி மாதிரி இருக்கும் பாருங்கள். நல்லா ஹெட்டு வந்த மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒராண்டா கோல்டு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீடுக்காக இது கொஞ்சம் வாங்க போகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு அந்த வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக ஒரு வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணுறேன், என்னென்ன வந்து நான் ஃபிஷ் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு. இது குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்குது, இதெல்லாம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது என்ன ஃபிஷ்னு எனக்கு தெரில, யாராச்சும் தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஷார்க்கு மாதிரி தெரியுதுனா. இது வந்து பார்த்திங்கன்னா கடல் ஃபிஷ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீட் பண்ண முடியாது. எதுக்காக ப்ரீடிங் செக்ஷனில் வச்சுருக்காங்கன்னு தெரில. அல்லது ப்ரீடுக்கு இது பண்ணுறாங்களா என்னன்ட்டு நமக்கு சரியாக ஐடியா இல்லை. பட் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க சும்மா நல்லா செம்மையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கடல்லேருந்து டேரெக்டாக பிடிச்சி வளர்த்துற மீன். இது போலார் பேரட். போலார் பேரட் வந்து பார்த்திங்கன்னா அதோட குட்டிகளை அதுவே கேர் பண்ணிக்குது. அந்த இது வந்து ப்ரீடிங் செக்ஷன் சரிங்களா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே டெமோக்காக போட்டிருக்காங்களா இல்லை அப்படின்னு தெரில. ஆனால் தனியாக வச்சுருக்காங்க. தனியாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஃபாண்டில் வந்து பார்த்திங்கன்னா தனியாக போட்டு வச்சுருக்காங்க. இதை வந்து ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக வந்து ரெண்டு ரெண்டாக போட்டு ப்ரீடிங் செட் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்களா என்னென்னு தெரில. இது பெரிய தொட்டிலையும் தனியாக போட்டிருக்காங்க, இங்கேயும் போட்டு வச்சுருக்காங்க. இது என்ன கான்செப்ட்னு எனக்கு தெரில. வாங்க அதையும் உள்ளே போய் பார்ப்போம். இது ஒயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய குட்டி இருக்குது. இது நம்மகிட்டே ஒரு 50-60 குட்டி வச்சுருக்கோம். நம்ம இங்கே தான் இருந்து வாங்கிட்டு போனோம் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் வாங்கிட்டு போய் நான் வீட்டில் வச்சுருக்கேன். ஒரு 50 ஃபிஷ்ஷு வந்து வச்சுருக்கேன். இதோட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்லேயே எடுத்துகிட்டு போனேன், ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இன்னும் வீட்டில் இருக்குது. கொய்கார்ஃபெல்லாம் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சல்லேயே கொய்கார்ஃப்லாம் இருக்குது. அதுவும் காட்டுறேன் நான் உங்களுக்கு. அங்கே நல்லா பெரிய பெரிய ஜெய்ஜாண்டிக்கான ஃபிஷ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறுசு. உள்ளே பார்த்திங்கன்னா செம்ம சைஸில் இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சன்ரைஸ் மாலின்னு நினைக்கிறேன். நல்லா பெருசாக பல்காக இருக்குது. நம்ம சாதாரணமாக இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்கும் உள்ளே பார்த்ததெல்லாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை விட 3 மடங்கு பெருசாக இருக்குது. பாருங்கள், அது எவ்வளோ லாங்கில் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக தெரியும். தெரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு குட்டி போட்டுச்சுன்னா 50-60 குட்டி போடுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெருசாக இருக்குது ஒவ்வொன்றும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாலிஸ் தான். இது ஒயிட் மாலிஸு. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் வச்சுருக்காங்க, அதையும் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் மாலிஸ் தான் கொஞ்சம் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது பூரா மாலிஸ் பிளாக். இது 3 டெய்லும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். 3 டெய்லும் அதில் வச்சுருக்காங்க பிளாக்கில். இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் மாலி. ஆரஞ்சு கூட வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு அதெல்லாம் சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எம்டி தொட்டியாக இருக்கு போட்டிருக்கு. இது பாருங்களேன், ஜாப்பனீஸ் கொயின் நினைக்கிறேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஃபிஷ் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு 250 ஏதோ சொன்னாங்க, 200 ஏதோ சொன்னாங்க, 200ன்னு நினைக்கிறேன். ஒரு ஃபிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா 200. ஸ்கேலு ஸ்கேல்லெஸ் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது.
ரெண்டுமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்விம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பீடாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டாப் வியூவில் இருக்கிற மாதிரி தொட்டிலெலாம் போட்டிங்கன்னா செம்ம குவாலிட்டியாக இருக்கும். இதோட குவாலிட்டியே வந்து தாறுமாறாக இருக்கும். ஃபுட்டு வந்து கையிலேயே எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வராண்டா கோல்டு, நம்ம அங்கே உள்ளே பார்த்தோம் பார்த்திங்களா, அதுதான். இதை வந்து கொஞ்சம் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணுறதுக்காக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் குட்டி இருக்குது, அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒராண்டா கோல்டு அப்படியே பெரிய டேங்க்கில் போட்டு ஆக்சிஜன் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே ஒராண்டா கோல்டு தான். இது 150 சம்திங் சொன்னாங்க, 150 ருபீஸு. நான் எங்கள் ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 300 கேட்குறாங்க. ஸோ இங்கேயே நான் வாங்கிட்டு போக போகிறேன் ப்ரீடுக்காக. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்க் இருக்குது, சரியாக தெரியாது, பெரிய பெரிய ஷார்க் இருக்குது. அதோடய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும். ஆனால் வந்து ப்ரீடிங்க்காக இல்லைன்னு சொன்னார். சும்மா போட்டு வச்சுருக்கோம், ரொம்ப பெருசு, வயசாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பெருசு பெருசாக இருக்குது ஷார்க்கு. தண்ணி வந்து பயங்கர க்ரீனிஷாக இருக்குங்காட்டி சரியாக தெரில. பாருங்கள் இங்கே எவ்வளோ தொட்டி இருக்குன்ட்டு, எவ்வளோ தொட்டி இருக்குது தெரியுதுங்களா? பார்த்தீங்களா ஃப்ளாரன்ஸு இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாரனில் ப்ரீடிங் ஆகுது. அது முட்டை வச்சு குட்டி வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா குட்டியை பிரித்து தனியாக இது பண்ணிடுறாங்க. இதுக்காக டேஃப்னியா மொயினாலாம் போட்டு கொஞ்சம் டெவலப் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் இங்கே டேஃப்னியா ஃபுல்லாக வந்து டேஃப்னியா தான் கொடுக்குறாங்க. தொட்டி பாருங்கள் எவ்வளோ தொட்டி இருக்குன்ட்டு. அந்த பக்கம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த பக்கம் எவ்வளோ தொட்டி இருக்குது பாருங்கள். அது உள்ளே நம்ம அப்படியே பார்த்தது, இது வந்து இப்போ பார்த்தது. அதுக்கு பின்னாடியே 3 தொட்டி இருக்குது இதேமாதிரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல் இருக்குது. இந்த தொட்டியில் குட்டி ஏஞ்சல் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாரன்ஸ் ப்ரீடிங்காக இதில் 1 2எல்லாம் இல்லை, 10 15 விட்ருக்காங்க ஃப்ளாரன்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல் வந்து குட்டிகள்லாம் இருக்குது. குட்டி குட்டி ஏஞ்சல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ப்ரீட் பண்ணி போட்டிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல் தான். ஏஞ்சல் சரியாக தெரியுதுங்களா? நல்லா சரியான சைஸு, நல்லா கை சைஸ் வரும். ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கை சைஸில் வரும். எப்படி சொல்கிறது, இந்த சைஸ் வருங்க, இந்த சைஸ் வரும். நல்லா சைஸு நல்லா பெரிய பெரிய சைஸாக இருக்குது. இதெல்லாம் ஒரு 500 முட்டை கூட வைக்கும் அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட சைஸு அண்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இதை விட வந்து அது வந்து கொய்க்கு கொய் ஏஞ்சலு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் இன்னுமே வந்து பெருசாக இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. தண்ணிக்குள்ளே இருக்கங்காட்டி அப்படி தெரியுது. நம்ம நார்மலாக வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம நார்மலாக வாங்குற சைஸு எத்த சொல்லிருக்கோம், இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கை சைஸு தான். ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸு, அப்படியே நல்லா இருக்குது. அதை முழுசாக காட்ட முயற்சி செய்கிறேன் ஒவ்வொன்றா. ஏதோ சரியாக தெரில, அது வெளிச்சத்துக்கு சரியாக தெரில. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்குவோம்ல அந்த ஏஞ்சல் சைஸு, நம்மளுக்கு அதுவே பெருசாக தெரியும். நல்லா அந்த சைஸ் இருக்கும் சரிங்களா. இதுவே நமக்கு வந்து பெருசாக தெரியும். நம்மளுக்கு இப்போது நிறையா இருக்குது ஃபிஷ்ஷு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் சரியாக தெரிய மாட்டேங்குது. நம்ம வலையில கீது பிடிச்சி காட்டினா அப்படின்னு பார்க்கலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா அது பிடிக்க விட மாட்டாங்க. ஸோ எல்லாம் பேரண்ட்டுக்காக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன ஃபிஷ் இருக்குதுன்னு எனக்கு தெரில. ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, எனக்கு சரியாக தெரில. இதெல்லாம் போலார் பேரட்டு, பாருங்கள், போலார் பேரட் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. போலார் பேரட்டை நான் இங்கே தான் இவ்வளோ பெரிய போலார் பேரட்டே பார்க்குறேன். இதோட சைஸே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது. நிறைய குட்டி போடும், நிறைய முட்டை வச்சு குஞ்சு பறிக்கும்னு நினைக்கிறேன். இது குட்டியோடு இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. நான் அதை காட்டுறேன், காட்ட முயற்சி செய்கிறேன் இருங்க க்ளோஸ்அப்பில். இதை வந்து பார்த்திங்கன்னா அது முட்டை வச்சு குஞ்சு பறிச்சிருந்துச்சி. அது இந்த இடத்துல ஒரு நிமிஷம். இது சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸு. பார்த்திங்கன்னா ஒயிட்டு அண்ட் பிளாக் ரெண்டுமே இருக்குது. சரிங்களா? இந்த இடத்துல இருக்குது, இங்கே இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா பெரிய சைஸ். இது முட்டை வச்சு அந்த குஞ்சு பறிச்சிருக்கு, தெரியுதுங்களா? சின்ன சின்னதாக நின்றுது பாருங்கள், தெரியுதா? பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு குட்டி தான். இது இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடாகி குட்டியை வந்து ஹேட்ச் ஆயிடுது. ஹேட்ச் ஆகி இதிலே கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட் பண்ணி டேங்க்கு போட்டுடுறாங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா மொயினா அந்த மாதிரி கொடுக்குறாங்க. சாரி, டேப்னியா தான் மேக்ஸிமம் கொடுக்குறாங்க. மொயினாவில் இங்கே கல்ச்சர் பண்ணுறதில்ல. டேப்னியா டேரெக்டாக வெளியிருந்து அடிச்சுட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். நைஸு டேப்னியா இது மாதிரி போடுறாங்க. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபைட்டர் வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே எவ்வளோ ஃபைட்டர்னு தெரியுங்களா? அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபைட்டர் தான் போட்டிருக்காங்க. ஏகப்பட்ட ஃபைட்டர் இருக்குது. இது பூரா வந்து பார்த்திங்கன்னா ஃபைட்டர் தான், தெரியுதுங்களா? கலரு எல்லாம் ஆஃப் மூணு. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம சென்னையில் நான் எடுத்திருக்கேன் நிறைய ஃபிஷ்ஷு. சென்னை ரேட்டும் இதுவும் சேம் தான். ஆனால் என்ன கொரியர் சார்ஜ் கொஞ்சம் எனக்கு கன்வென்ட்டாக இருக்கங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே எடுக்கிறேன். ஏன்னா அங்கேருந்து கொரியர் சார்ஜே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் இது நான் வந்து அடிக்கடி madurai வரங்காட்டி டேரெக்டாக நான் அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுறேன். வந்தோமா அப்படியே பேக் பண்ணி அப்படியே வாங்கிட்டு போயிடுவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொரியர் சார்ஜ் கிடையாது. ஆனால் ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு ரேட்டு, அதே ரேட்டு தான் அப்படின்னு சொல்லலாம். சென்னை ரேட்டில் தான் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஒவ்வொரு சில மீன்களுக்கு மட்டும். ஏன்னா இங்கே ப்ரீட் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட் கம்மியாக கொடுக்குறாங்க. எல்லாமே ஃபைட்ரு, கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைட்ரு. பாருங்கள், எல்லாம் ஃபீமேலு அண்ட் மேலு எல்லாம் தனியாக போட்டிருப்பாங்க போல், பிரித்து போட்டிருக்காங்க. மேல் தனியாக, ஃபீமேல் தனியாக. இதுலேயே நிறைய சைஸஸ் இருக்குது. இது வலை இருந்துன்னா பிடிச்சி காட்டலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட கேட்காம நான் பிடிச்சி காட்ட முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காட்ட முயற்சி செய்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இப்போ க்ளோஸில் காட்டுறேன், இருங்க ஒரே நிமிஷம். பாருங்கள், இதான் தெரியுதா? தெரியுதா? ப்ளூ கலரில் இருக்குது, தெரியுதுங்களா? இந்த ஃபைட்ரு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சைஸ், இப்போ பாட்லிங் சைஸில் இருக்குது. இதை வந்து டேரெக்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாட்லிங் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி சைஸ் இருந்தாவே நம்மளுக்கு வந்து காப்பாற்றுறதும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்து இருக்கும் இந்த ஃபைட்டர்லாம். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கிறங்காட்டி நம்ம நார்மலாக நம்ம போடக்கூடிய அந்த கடையில் வாங்குகிற ஃபுட்டும் போட்டு இதை அழகாக காப்பாற்றலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மொயினா, டேப்னியா, அப்புறம் பார்த்திங்கன்னா இது பிளட் வார்ம்ஸ் அதிகமாக கொடுக்குறாங்க. பிளட் வார்ம்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மீன்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளட் வார்ம்ஸ் தான் கொடுக்குறாங்க. டேப்னியா தான் அதிகமாக இங்கே கொடுத்து காப்பாற்றுறாங்க பேபிஸ் எல்லாம். பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஏகப்பட்டது இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபைட்ரு தான், ஏகப்பட்ட ஃபைட்ரு இருக்குது. இது சரியாக தெரிய மாட்டேங்குது ஃபைட்ரு குட்டியெல்லாம். இல்லை பாருங்க, இது எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு இது, சரியாக தெரிய மாட்டேங்குது. வாங்க அடுத்த தொட்டி பார்ப்போம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிக்லெட் வச்சுருந்தாங்க. இந்த தொட்டியில் சிக்லெட் ப்ளூ இருந்துச்சு, நான் அதை காட்ட மிஸ் பண்ணிட்டேன். ப்ளூ கலர் சிக்லெட் ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள், அந்த பின்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஃபைட்ரு குட்டி இருந்தது. இது ப்ளூ. இது வந்து பார்த்திங்கன்னா இது மாலிஸ் தான், இதுவும் மாலிஸ் தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாலி, ஏகப்பட்ட மாலிஸ் வச்சுருக்காங்க. மாலிஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் அங்கங்கே அங்கங்கே மாலிஸ் இருக்குது. இதில் சன்ரைஸ் மாலியும் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸ் மாலி. சைஸ் வந்து நல்லா ஜைஜாண்டிக்கான சைஸு, நல்லா பெரிய சைஸு. அதில் குட்டியிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது. பேரண்ட்டு கேட்டேன் தரமாட்டேன்ட்டாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸ் மாலி தான். சன்ரைஸ் மாலி பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா இயர் இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? சன்ரைஸ் மாலி இயர் இருக்கும் அதுக்கு. ஏன்னா மாலிஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா இயரோட வர்றது சன்ரைஸ் மாலி தான் நம்மளுக்கு இப்போது கிடைக்கிறது. இன்னும் நிறைய இம்போர்ட்டட் இருக்குது, அது இங்கே கிடையாது. பார்த்திங்கன்னா இது ஒரு விதமான மாலிஸ் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது கலரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கொஞ்சம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்குது தண்ணி. அதில் குப்பையெல்லாம் விழுந்து அப்படி இருக்கா, இல்லை மழை தண்ணி டேரெக்டாக விழுகிறங்காட்டி அப்படி இருக்கா அப்படின்னு தெரில. அல்லது இவங்களுக்கு இது கெமிக்கல் அந்த மாதிரி ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா மெடிசனுக்கு இது கலக்குறாங்களா அப்படின்னு தெரில. ஆனால் கலர் வந்து பார்த்திங்கன்னா இதாக தான் இருக்குது. இதில் பார்த்திங்களா எவ்வளோ இருக்குன்ட்டு, ஏகப்பட்ட ஃபிஷ் இருக்குது. இதெல்லாம் அப்படியே வாங்கிட்டு போனாமல் அப்படியே ப்ரீட் போடலான்னு நினைக்கிறேன். நல்லா சைஸாக இருக்குது, கலர் ஃபுல்லாக இருக்குது, செம்ம கலராக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சும்மா கலர் கலராக ஃபுல்லாமே அந்த தொட்டி ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த விடோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொட்டிகளெல்லாம் இந்த விடோ தான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் முன்னாடி ஷோக்கு வச்சுருக்கிறதே இந்த விடோஸ் தான் வச்சுருப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. இதெல்லாம் ஏகப்பட்ட குட்டி போடும். அதாவது பார்த்திங்கன்னா முட்டை வைக்கும், முட்டை வச்சு ஆட்டோமேட்டிக்காக ஹேச்சிங் ஆயிரும். நிறையா வந்து ஹேட்ச் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சலை எப்படி வருது பாருங்கள். அப்படியே கேமரா பக்கத்தில் கொண்டு போனோடனே அப்படியே சர்றன்னு வரும் பாருங்கள். ஏதோ ஃபுட்டு கொடுக்குற மாதிரி எவ்வளோ ஆஞ்சல் வருது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஹேச்சிங் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு சைஸ் பண்ணி இதில் கொண்டு வந்து விட்டுறாங்க. நான் அன்றைக்கி இதில் தான் வாங்கினேன், ஒரு 50 பீஸ் வாங்கினேன். நல்லா குவாலிட்டி செமையாக இருந்தது. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நான் போயிட்டு காட்டுறேன், அந்த வீடியோவை காட்டுறேன் இப்போ எந்த சைஸில் இருக்குது அப்படின்ட்டு. கொஞ்சம் குயிக்காகவே வளர்ந்துருச்சு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா பேர் டக்குன்னு மறந்துடுச்சு. ஜீப்ரா, சாரி, ஜீப்ரா அதில் இருக்குது. நிறைய ஜீப்ரா இருக்குது. தண்ணி ஓடிட்டுருக்கு அழகாக. டெய்லியும் திறந்து விடுவாங்களாட்டிருக்கு தண்ணியை. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு தொட்டி கழுவிட்டு இருந்தார், கழுவிட்டு தண்ணி ஏற்றி விட்ருக்காரு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல், அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி இதில் ஏஞ்சலை மாற்றிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா 2 ஏஞ்சல் வந்து அன்கண்டிஷனில் இருக்குது. இதான் டக்குன்னு வாட்டர் சேஞ்ச் பண்ணங்காட்டி இப்படி ஆயிடுச்சாட்டிருக்கு. பாருங்க, இங்கே ஒரு ஏஞ்சல், அந்த பக்கம் ஒரு ஏஞ்சல் சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கு. பாவம், டெத் ஆயிரும்னு நினைக்கிறேன். தெரியுதா அந்த இடத்துல? பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு, ஏகப்பட்ட ஃபிஷ்ஷாக இருக்குது. எனக்கு இதில் வந்து ஸ்கோட்டெயிலு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் ஸ்கோட்டெயிலு. இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜீப்ரா இருக்குது. வேல்டெயில் ஜீப்ரா இருக்கான்னு கேட்கணும் அவங்கள. வேல்டெயில் ரொம்ப அழகாக இருக்கும். ஜீப்ராவில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீனில் வந்து வேல்டெயில் ரொம்ப அழகாக இருக்கும். அது கிடச்சதுன்னா நான் அதை வந்து எடுத்துகிட்டு போய் ப்ரீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது கிடச்சதுன்னா கண்டிப்பாக நான் அதை வீடியோவில் காட்டுறேன், கேட்டு பார்க்குறேன் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஜீப்ரா தான். இதில் என்ன, இதில் ஒன்றும் இல்லை. இதில் என்ன இருக்குது? இது டைகர் பர்பா. இது என்னென்னு எனக்கும் தெரில. டைகர் பர்ப் மாதிரி தான் இருக்குது. ஆமாம், டைகர் தான். இதை வந்து பார்த்திங்கன்னா 2-3 கலர் இருக்கிறங்காட்டி கொஞ்சம் குழப்பமாயிட்டேன். இது சிக்லெட்டு. இது மாதிரி பார்த்திங்கன்னா பின்னாடி, இதுக்கு பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ இருக்குது, ப்ளூ மாஃபு சிக்லெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ. இதில் மேல் அண்ட் ஃபீமேல் இதில் வந்து ப்ரீடிங்காக போட்டிருக்காங்க. அந்த பக்கம் அது ப்ளூ இருக்குது. அதை நான் வந்து எடுக்காமல் விட்டுட்டேன், அந்த வீடியோவை எடுக்காமல் விட்டுட்டேன். பட் எடுத்திருந்தேன்னா காட்டியிருப்பேன். ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம அந்த குட்டி பார்த்தோம்ல அந்த மாதிரி. இது ஸ்கோட்டெயிலு. இந்த ஸ்கோட்டெயில் ரொம்ப அழகாக இருக்குங்க, செம்ம க்யூட்டாக இருக்குது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஸ்கோட்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 3 கலர் இருக்குது. ஒரு ப்ரௌன் கலரில் கத்தி மாதிரியும், பிளாக்கு, ஒரு ஆரஞ்சு கலரு, இந்த மூணுமே கலந்த மாதிரி நல்லா இருக்குது. இது வீடியோவில் வந்து சரியாக எனக்கு காட்ட முடியல. நான் அந்தளவுக்கு காட்ட முயற்சி செய்கிறேன். பாருங்கள், தெரியுதா? தெரியல, சரியாக காட்ட முடியல. ஸ்கோட் டைலு இது நான் வந்து எப்படியும் ஒரு 10 பீஸாவது வாங்கிட்டு போவேன். இது வந்து நம்ம ப்ரீடு போட்டு பார்ப்போம். நல்லா இருக்குது பார்க்கவே, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா க்யூட்டாக இருக்குது. நம்ம சும்மா தொட்டிக்காவது போடணும். ஏன்னா நம்ம சின்னதாக ஒரு பண்ணை மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பண்ணைக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதை போடணும்னு நான் நினைக்கிறேன். இதில் தான் இருக்குது. இந்த குட்டிகளெல்லாம் தான் தருவாங்கன்னு நினைக்கிறேன். கப்பி எல்லாமே இது வந்து மிக்சராக போட்டிருக்காங்க. ஸ்கோட் டைலு அந்த ரெட் கலரு இருங்க காட்டுறேன், முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன். அதில் வால் மட்டும் பார்த்திங்கன்னா கத்தி எப்படி இருக்கும், கத்தி வச்ச மாதிரி பின்னாடி நல்ல வால், பெரிய வால் இருக்கும், கத்தி மாதிரியே இருக்கும். அதுதான் ஸ்கோட் டைல் அப்படின்றதுக்கு பேர். இதில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இது நல்லா இருக்குது பார்க்க, டிஃப்ரெண்ட்டான கலர்ஸாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா க்யூட்டாக இருக்குது. ஆனால் சரியாக காட்ட முடியல வீடியோ, அந்த வெளிச்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக விழுக மாட்டேங்குது. ஏதோ வந்து பார்த்திங்கன்னா இதுவும் கொஞ்சம் வாங்கிட்டு போவோம்.
அப்படியே போவோம். அவ்வளோதாங்க, இவ்வளோதான் மொத்த ஃபிஷ்ஷு இங்கே இருக்குது. இது யாராச்சுக்கு வேணுன்னா கீழே வேணுன்னா கான்டாக்ட் நம்பர் வேணுன்னா சொல்லுங்கள், தரேன். ட்ரை பண்ணி பாருங்கள், பேசி பாருங்கள். ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் ரெண்டுமே பண்ணுறாங்க. ரீட்டைல் வந்து எந்த பண்ணையிலுமே இல்லாத ஒரு வித்தியாசமான இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்ணைக்குள்ளே யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. எந்த சென்னையிலலாம் போனீங்கன்னா கண்டிப்பாக பண்ணைக்குள்ளே அலோவ் கிடையாது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணைக்குள்ளே வந்து எல்லா மீனையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு இங்கே வந்து அலௌடு இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டைம் பாஸ் கிடைக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். இதை நான் வந்து ப்ரமோஷன்லாம் பண்ணவே இல்லை. இது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பண்ணையில் விசிட் பண்ணி விடுறது அந்த விஷயமெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வீடியோவாக எடுத்து விலாகாக போடலாம் அப்படின்ட்டு போட்டேன். ஃப்ளவரான் தெரியுதா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நல்லா பெரிய சைஸு, பெரிய நல்ல ஹம்ப்பு, நல்ல பெரிய ஹம்பு கடிக்க வருதுங்க ஃப்ளவரானு. ஆனால் சரியாக தெரிய மாட்டேங்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கடிக்க வருது இந்த ஃப்ளவரானு. ஏதோ ஃபுட்டு தராங்கன்னு நினச்சிச்சேன், என்ன சும்மா கை வச்சாவே டக்குன்னு கடிக்கிறதுக்கு மேலே வருது. தெரியுதுங்களா பாருங்கள் அந்த சைஸு எவ்வளோ பெரிய சைஸு, நல்லா சைஸானது ஃப்ளவரான் தெரியுதுங்களா? இப்போ ஹம்பு வந்து பார்த்திங்கன்னா ஓ வருது பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு, அதான் தெரியுதா? நல்லா ஹம்பு, நல்லா பெரிய ஹம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான ஃபுட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெட்டுக்குன்னு தனியாலாம் கொடுக்கல. இது சும்மா அப்படியே போட்டு அவங்க வளர்த்திட்டு இருக்காங்க. அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய ஹம்ப் இருக்குது பாருங்கள். இதோட குட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வச்சுருக்காங்க. அதுவும் நான் உங்களுக்கு முடிஞ்சால் காட்டுறேன். அதோட குட்டி இருந்துச்சு அதில் ஃபுல்லாகவே. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பண்ணையை பற்றி யாராச்சும் தெரிஞ்சிருந்தால் நம்ம சேனலில் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எப்படி எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்குறாங்களா என்ன, இங்கே போனால் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்களும் தெரிஞ்சுக்கிட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. யாராவது இந்த பண்ணைக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் ஃபிஷ் வீடியோவும் போடலான்ட்டு இருக்கேன். நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் வச்சுருக்கேன் வீட்டில். ஸோ அதையும் நான் வந்து விலாகாக எடுத்து போட்டுறேன், அதையும் பார்ப்போம். Okay, thank you. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.